பிரவுனி கேக் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நட்ஸ் எல்லாம் தூவி சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்தில் சாக்லேட்டை கொஞ்சம் உடச்சி போட்டுட்டு அதை மெல்ட் பண்ணலாம் பார்த்துக்கோங்க. பாலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா கரைச்சி அதை தனியாக வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இப்போ நாட்டு சர்க்கரையை அதையும் தனியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கல ஒரு பாத்திரத்தில் தனியாக கலக்கி வச்சுக்கலாம். இது கூட நாட்டு சர்க்கரை கூட ஆயில் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு உங்களோட இஷ்டம். இப்போ அரை கப்பு கோதுமை மாவு, கொஞ்சம் சமையல் சோடா, கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு இந்த கலக்கி வச்சுருக்க சாக்லேட்டு அது மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டு இது கூட அந்த நாட்டு சக்கரை சேர்த்து வச்சுரு கலக்கி நாட்டுக்கு நாட்டு சக்கரை தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிடலாம். இப்போ அதுக்கு முன்னால் இது கூட சாக்லேட்டு கொஞ்சம் ப்ரௌன் கலர் சாக்லேட்டு இந்த நாட்டு சக்கரை கூட எல்லாத்தையும் சேர்த்து மாவு கூட சேர்த்து நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிடலாம் குக்கரை. அதுக்கடுத்து ஒரு பாத்திரத்தில் ஆயிலை தடவிட்டு சேர்த்து வச்சுருக்க கலவையெல்லாம் சேர்த்துட்டு நட்ஸையும் சேர்த்துட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். விசில் எடுத்துடணும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு நாற்பது நிமிஷம் வச்சு எடுத்தால் பிரவுனி கேக் ரெடி. பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த சாக்லேட்டெல்லாம் நல்லா கரைஞ்சி அந்த டே டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. ஒரு வாட்டி நீங்கள் சாக்லேட் வாங்கினீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.